மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி गुरुब्रह्मश्री नित्यानन्दरे पोट्रि पोट्री காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள் அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்க அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் வந்து இந்த பௌர்ணமிக்கு வந்ததும் பிரிஞ்சுக்கிறோம்மா கண்டிப்பா அது ரொம்ப எங்களுக்கு கஷ்டமாக இருக்குதுப்பா உங்கள் கூடவே பயணம் பண்ணால் நல்லா இருக்கும் பாஞ்சு நான் சொன்னேன் திரியிற மாதிரி இருக்குமா நான் என்னுடைய சீடர்கள் விட்டு பிரிஞ்சதே கிடையாது ஒவ்வொரு சீடருக்குள்ளவும் நான் இருப்போம்மா அப்படின்னு அந்த இருக்கிறது தான் உங்களுக்கு அந்த ஆபத்தான நேரத்தில் வர்றது அதுதான் பாடம் பண்ணுறோம் உங்களை நினச்சி பண்ணுறோமோ இல்லையோ ஆனால் உயிர் வளர்த்தும் போதும் சாப்பிடும் போதும் வேலை செய்யும் போதும் நடக்கும் போதும் உங்களை தான் உங்களை விட்டு ஒரு நிமிஷம் அந்த இது பிரிக்கிறதுல மூச்சை கவனிங்கன்றாங்க மூச்சை நீங்களாக இருக்கும் போது நான் அப்படின்னு நினைக்கிறேன் திருப்பத்தூருக்கு வாணிம்பாடிக்கு அண்ணாண்ட ஆம்பூர் பக்கம் வந்து அதுக்கு அவங்க வீட்டுக்காரர் இறந்துட்டார் மூணு ஆம்பளை பசங்க இருக்குது இதை அந்த ஊ கிராமம் வச்ச சும்மா இருப்பாங்களா ஜனங்க சும்மா இருக்க மாட்டாங்க அந்த கோயிலுக்கு போக முடியும் இந்த கோயிலுக்கு என்னம்மா அங்கெல்லாம் போனவொடனே அவர் வந்து என்னம்மா விஷயம் கேட்குற மாதிரி குரு மட்டுந்தான் ஒரு சீடரை என்ன துக்கம் என்ன சந்தோஷம் என்ன நிலையன்னு கேட்பான் எந்த கடவுளும் உன்னை கேட்க மாட்டான் ஏன்னா கடவுளாவே இருக்கிறவனே குரு தான்

அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க உங்களுக்கு பார்க்குறதுக்கு நான் ஒண்டி இருக்கிற மாதிரி தெரியுது ஆனால் என் கூட குரு இருக்கிறாரு அப்படின்னு அந்த நம்பிக்கை அங்கேருந்து கிளம்பி வந்து இங்கே ஒரு வாரம் ஆச்சு ஏன்னா ஒரு குருவை முழுமையாக எந்த சீடம் நம்புறானோ அவனுக்கு ஆபத்து இல்லை இந்த அத்தை என்ன பண்ணுறாங்க பச்சை மாவை கும்பிடு சிவப்பு மாவை கும்பிடு வெள்ளம் மாவை கும்பிடுன்னு அத்தை தேத்தி நின்ந்தாங்க அதுவும் அவங்க போய்க்கெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கி நின்றுப்பாவும் அங்கங்கே போய் கையெழுத்து கும்பிட்டு கும்பிட்டுக்காந்து இந்த செத்து புட்டால் இந்த குடுவ ஒன்று ஓடிப்பாங்க தெரியுமா சாணி எல்லாம் போட்டு கழிச்சு நான் எனக்கு ஓடிக்கூடன்னு சொல்லிட்டேன் நான் எனக்கு அதெல்லாம் ஓடிக்கக்கூடாது நான் ஒன்றும் சும்மா போகல அப்படின்னு சொல்லிக்கிறேன் எங்கள் வீட்டில் எல்லாம் சொல்லிக்கிறேன் அதே மாதிரி எங்கள் சம்சாரத்தாண்டை ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டேன் நான் செத்து போட்டேன்னா யாரும் எங்கிட்ட அழுவக்கூடாது ஏன் அழுவக்கூடாது தெரியுமா யாரும் நான் செத்துட்டேன்னு அழுவ மாட்டான் அவங்க வீட்டுக்கு அஞ்சு அச்சு ஓம்பெண்டு அடிச்செல்லாம் சிந்தி சிந்தி பக்கத்துல மேலே போட்டு நான் சேர்த்துட்டேன் அவன் ஆழுவான் அவங்க வீட்டு துக்கத்தெல்லாம் ஏன் மேலே தான் பக்கத்துக்கு ரொம்ப மேலாம் போட்டு விட்டுருவான் அதனால நான் சொல்லிட்டேன் இங்கே யாரும் ஆழக்கூடாது பகத்தில் இருக்கிறவங்க துணி மேலாம் போடக்கூடாது அப்படின்ட்டு நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னு என்ன நான் துக்கத்தில் ஆமாம் நீ துக்கத்தில் இருப்பேன் என்ன பூ போச்சே பொட்டு போச்சே நீட்டு யோசிச்சுட்டு இருப்பேன் அந்த கவலை தான் உனக்கு என்னை வயசை போச்சு இனிமேல் சம்பாதிச்சு ஒன்றும் கொடுக்க போதில்லை இப்போ இந்த ரெண்டு பிரச்சனை தான் அவங்களுக்கு நான் இருக்குது சொன்னது வேற ஒருத்தர் யாரோ ஒருத்தர் போயிட்டு யாரும் ஒருத்தர் சொல்லுமா எல்லாருக்குன்னு தான் சொல்கிறேன் அப்போ நான் சொன்னேன் உன்னால் சொல்ல முடியாது என் தலை மாட்டில் ஒரு போர்டு வச்சுடுங்க யாரோ அழகு நான் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன் அது மாதிரி இப்போ சாணிலாம் ஒடிக்க கூடாதுன்னு சொல்லிக்கிறேன் சாணியை ஒட்டிட்டு ஆம்பளை போனாலும் பொம்பளை போனாலும் கையெழுத்து கும்பிட்டுன்னு வருவாங்க வீட்டுக்கு இல்லை பரண்டுன்னு போவாங்க மாதிரி இவங்க பண்டுன்னு போனவொன்னே அவர் பார்த்து பாடையில் போற ஒரு ஏந்து வந்து ஏன்மா பரண்ட ஏந்துக்குமான போகிற மாதிரி இல்லை இது எல்லாம் எதுக்கு நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன் பேசிட்டு முன்னாடியே அந்த மாதிரி என்ன பண்ணிடுச்சு இது ஊரில் சொன்னவங்க பேசிடலாம் சிவப்பம் சிவப்பு பார்த்து போய் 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 கத்தி மாதிரி வெள்ள அம்மாவோண்ட போய் கத்துறது ஒரு அம்மாவும் பேசின பாடம் இல்லை இந்த அப்பா தான் பாப்பா இல்ல இப்போ எந்த கோயிலுக்கும் போறது உண்மையோ அதை தேடுங்க கற்பனையில் கடவுளை நிஜத்தில் உங்களுக்குள்ள கடவுள் இருக்கிறார் கடவுள் உங்களை விட்டு வெளியே போனா நீங்க இந்த பூமியில இருக்க முடியாது படுக்கை தான் உங்கள் ஆளுறதான் கடவுள் இருக்கிறதெல்லாம் கடவுள் இல்லை அதனால உங்களுக்குள்ள இருக்கிற கடவுளை நீங்க தேடுங்க அதுதான் உண்மையான கடவுள் வழிபாடுன்னு சொல்லிங்கிறேன் சரிங்களா சரி இப்போ நாம் அதில் சில விஷயங்கள்லாம் கொடுத்தோம் அதுக்கான விளக்கம் சொல்லணும் இல்லையா பஞ்சாம்பந்தம் சாப்பிட நல்லா இருந்துதா இதுக்கு முன்னாடி எங்கேயாவது சாப்பிட்டுக்கீங்களா அந்த மாதிரி சாப்பிட்டுருக்க மாட்டேங்க வாய்ப்பு இல்லை ஏன்னா நாங்கள் அந்த பழத்தை தான் வாங்கி வந்தோம் ஒரே ஒரு பழம் தான் போட்டோம் அந்த பழத்தை காய வாங்கினேன் ஏன்னா பழமாக போய் அங்கே மார்க்கெட்டு போச்சுன்னா அவன் ஏதாவது கெமிக்கல் போடுவான் ஏதோ மருந்து போய் ஏதோ ஒன்று ஆகிடும் அது மாதிரி ஆகக்கூடாது அது வெளியேறுக்கிறதுக்கு அது உணவு போடும் அது ஐயா கிட்ட வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு பேர் உணவு இல்லை மருந்தாக மாறப்போகுது அப்போ அந்த மருந்து வரணும் என்ன பண்ணான் காயாகவே வாங்கினோம் பச்சை பசையில் இந்த ஒரு பழத்தை வாங்கினது இதே ரூமில் தான் பக்கு இந்த நாட்டங்களில் வாழ்க்கை தொங்க விடுவாங்க வரமா அந்த மாதிரி தொங்க விட்டு அதுக்கு சில விஷயம் புகை போடுவோம் அந்த புகையில் சில விஷயங்கள்லாம் இருக்குது அதெல்லாம் போட்டு கதவு முடித்தோம் அந்த புகையிலே அந்த காய் பழமாக மாறிச்சு எத்தனை நாள் டைம் நாலு நாள் டைம் நாலு நாளில் அது அருமையாக காய் போய் பழமாக மாறிச்சு சரி மாறிச்சு அப்படியே போட்டு செய்யலை ஓகே இந்த காய் பழமாக மாறிச்சு இந்த பழம் பிரசாதம் மாறத்துக்கு என்ன பண்ணலான்னா நாங்கள் போய் பாடம் பண்ணோம் ஏனோ தானு உங்களுக்கு கொண்டு போகல இது ஐயா ஐயாச்சு ஐயா உங்களுக்காக ஒரு விஷயம் பண்ண போறோம் அப்போ முதல்ல நாங்கள் தயார் ஆகணும் அது ஒரு உணவு இல்லை மருந்தா மாறப்போகுது அப்போ முதல்ல நாங்கள் போய் தியான மண்டல ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் உரிச்சோம் எப்படி உரிச்சோம் கையில் க்ளவுஸ் போட்டுக்கணும் வாயில் மாஸ்க் போடணும் ஏன்னா நம்மளை அறியாமல் கூட அங்கே ஒரு சின்ன தப்பு கூட நடந்துடக்கூடாது நானே அதை ஏனோ தானே பண்ணேன்னா அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது அது மாற்றம் வராது அப்போ நான் அந்த பக்தியோடு பண்ணும்போது அது ஒரு ஜட பொருளாக இருக்கலாம் ஆனால் அதுக்கும் உயிர் இருக்குது அப்போ என்னோடய பாவனைக்கு அது மாறும் மாறக்கூடிய சக்தி இருக்குது அப்போ அது நான் பண்ண பண்ண அது அதை தானே மாற்றிக்கினே நாம் எந்த நோக்கத்துக்கு மாறும் அந்த பதநிலைக்கு அது வந்துடும் அதுக்கப்புறம் தான் ஐயாக்கு அபிஷேகம் பண்ணோம் அந்த அபிஷேகம் பண்ண ஒரு ஒரு பொருளும் தான் உங்களுக்கு வந்தது அவ்வளோ மதிப்பான பொருள் தான் உங்கள் கூட வந்திருக்குறோம் அதை சாப்பிடும்போது உங்கள் மனசு அளவுலேயும் உங்கள் உடல் அளவுலேயும் இது வரைக்கும் இல்லாத ஒரு சக்தி உங்களுக்கு வந்திருக்கும் சரிங்களா அதே மாதிரி அந்த திருநீர் அதுவும் உங்களுக்கு வந்தது தான் வழக்கமாக நீங்கள் கடைகளில் போய் வாங்கினோன்னா வாசனையாக இருக்கும் ஆனால் இங்கே கொடுத்த திருநீர் எந்த விதமான வாசனையும் கிடையாது ஏன் வாசனையை கொடுத்து உங்களை ஈஸியாக ஏமாற்றலாமே அது இல்லை நோக்கம் கடையில் போனீங்கன்னா அட்டை பேப்பரு இல்லைன்னா சாக்பீஸ் பீஸ் இதையெல்லாம் தூளாக்கிட்டு இது வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்காக ஜவ்வாது வாசனையை கலப்பான் சென்ட்டு கலந்துருவாங்க நீங்கள் என்ன பண்ணுவீங்க அந்த வாசனை மலைங்க தான் உள்ள ஊருக பொருள் வீணானது தெரியாது ஏன்னா இந்த வாசனை நம்மளை மழைக்கிடும் ஆனால் நாம் கொடுத்தது எப்படி தெரியுமா உங்களுக்கு ஒரு தலைவலினா கூட அதை தண்ணியில் கழித்து பூசிக்கலாம் பூசிக்கினா காய காய அந்த தலைவலி எடுத்துருவோம் ஏன்னால் அது முழுக்க முழுக்க பசு மாட்டு சாணத்தால் மட்டுமே செய்யப்பட்ட ஒரு திருநீர் இது வெளியே கிடைக்காது இப்படி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் கூட தரமாக இருக்கணும் அது ஐயாவோட சக்தியை கொண்டு போகிற அளவுக்கு அதுக்கு பக்குவம் இருக்கணும்னு பார்த்து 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 பண்ண விஷயங்கள் இந்த திருநீர் எப்போவுமே காலி ஆகக்கூடாது காலி ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் திருநீர் வாங்கி அதை கலந்துக்கிட்டு அந்த உயிர் சக்தியை எப்போவுமே உங்கள் குடும்பத்துக்கு கொண்டு போங்க சரிங்களா அதுக்கான முயற்சி தான் எடுத்துக்கிறோம் இப்போ இப்போ நீங்கள் வந்து பழம் பஞ்சாமதம் சாப்பிட்டீங்க சுவையாக இருந்ததா நல்லா இருந்தாம்மா நீங்கள் சாப்பிட்டாமா இல்லையாம்மா ரொம்ப சுவையாக இருந்தது இதோட நோக்கம் நீங்கள் சுவைக்கிறதுக்காக இல்லை இருக்குமா இப்பவும் இருக்குது அன்னைக்கு வாங்காதவங்களாம் வாங்கிக்கலாம் உங்களுக்காக தான் வந்து பண்ணியிருக்கோம் சரிங்களா அன்னைக்கு வாங்காதவங்க எல்லோரும் இன்னைக்கு வாங்கி வச்சுங்க இன்னைக்கு தான் கிடைக்கும் திரும்ப எப்போ கிடைக்கும் தெரியாது தோட அடுத்த குரு பூஜைக்கு தான் சரிங்களா இப்போ நீங்கள் பஞ்சாமடுத்த சாப்பிட்டீங்க அந்த சுவையை உங்களால் உணர முடியும் ஏன்னா இப்போ நம்ம வந்து சாதாரண நிலையில் இருக்கோம் சுவைத்தம்பா அதில் சுவை நம்மளால் உணர முடியுது சரி ஓகே இந்த சுவை உங்களுக்கு தெரியக்கூடாத ஒரு நாள் வரும் இதே பஞ்சாமூர் தான் நீங்கள் சுவைப்பீங்க ஆனால் அதில் உள்ள சுவை உங்களுக்கு உரைக்கக்கூடாது அப்படி ஒரு நாள் வந்தால் மூணு நிலை என்ன தெரியுமா நீங்கள் ஞானத்தை அடைஞ்சிட்டீங்கன்ற சிம்பிள் அங்கே இருக்கும் எதுப்பா உங்களுக்கு உணவுத்தவா நீங்கள் ஞானத்தை அடைஞ்சது அப்படின்னா இதே பஞ்சாமிரத்தை அன்றைக்கி ஒரு நாள் வரும் அன்னைக்கு உங்கள் கையில் கொடுக்கும்போது நீங்கள் சுவைக்கும் போது இப்போ கண்ட சுவையை அன்றைக்கி உங்களுக்கு சுவைக்கவே முடியாது ஒரு சப்புன்னு இருக்கும் அந்த நாள் நீங்கள் பூர்ணமான நாளாக இருக்கும் புரியுதுங்களா அதுக்காக இப்போ கொடுத்துட்டோம் இப்போவே சுவைச்சிங்க இப்பவே அந்த சுவையை உணர்ந்துக்குங்க அந்த நாள் வரும் கண்டிப்பா வரும்போதே இந்த சுவை எதுவும் உங்களுக்கு சொல்லாது புரியுதுங்களா அப்போ நாம ஒரு ஒரு விஷயத்தையும் ஏனோ தானு பண்ணல மற்ற இடம் எல்லாம் ஃபோட்டோ இருக்கும் சிலை இருக்கும் இங்கே மட்டும்தான் ஐயா இருக்காரு புரியுதுங்களா அப்போ இங்கே நீங்க ஐயாவை நம்பி வந்தவங்க எல்லாரும் உங்களுக்கு பொண்ணை கொடுக்க முடியாது பொருளை கொடுக்க முடியாது ஆனால் உங்க எல்லாருக்கும் ஐயாவோட சக்தியை கொடுக்க முடியும் அதேதான் அது ஒன்று இருந்தா போதும் உங்களால எதையும் சாதிக்க முடியும் சரிங்களா அதை தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லுவோம் அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்யானந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லது தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்கள் அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்